வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கம்பு சேமியா வச்சு, அதாவது ரெடிமேட் கம்பு சேமியா வந்து கடைகளில் கம்பு சேமியா, ராகி சேமியா, கோதுமை சேமியா நல்லா விற்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கம்பு சேமியாவில் வந்துங்க புட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த புட்டு வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாவு வச்சு அரிசி மாவு, ராகி மாவு, கம்பு மாவு இந்த மாதிரி எல்லாம் வச்சு புட்டு செய்திருப்போம். இது சேமியால புட்டு வந்து வித்தியாசமாக இருக்குங்க. சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம எல்லா விதமான கிரேவி குருமாவும் வச்சு சாப்பிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் துருவல், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு நெய் விட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ கம்பு சேமியா புட்டுக்குங்க ரெடிமேட் கம்பு சேமியா வந்து இரநூறு கிராம் பக்கம் எடுத்திருக்கேங்க. இப்போ தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சேமியாவை வந்து நம்ம ஒரு மூணு டு நாலு நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு நம்ம புட்டு செய்யும்போது சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு சேமியாவை ஊற வச்சுக்கணுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாலே சரியாக இருக்கும். ஊறட்டுங்க. இப்போ நாலு நிமிஷம் பக்கம் ஊறிடுச்சுங்க. தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இந்த கம்பு சேமியா புட்டு வந்துங்க நம்ம இந்த குழாய் புட்டு அச்சில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான தண்ணி வந்து சூடுபடுத்தியிருக்கேன். நீங்கள் வந்து இருந்தால் இந்த குழாய் புட்டு அச்சில் செய்துக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டில் இங்கே கூட வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி வடிச்சிட்டேங்க. இப்போ நம்ம இந்த குழாய் புட்டு அச்சில் ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம ஊற வச்சிருக்கிற கம்பு சேமியாவை சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இது கூட மறுபடியும் ஊற வச்சிருக்கிற சேமியாவை சேர்த்திக்கலாம். இப்போ கடைசியாக தேங்காய் துருவல் வச்சுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏழு எட்டு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். புட்டு அச்சு இல்லாதவங்க சீக்கிரமாக வேக வைக்கணும்னா இந்த மாதிரி இட்லி தட்டில் நீங்கள் வேக வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஏழு எட்டு நிமிஷத்தில் சீக்கிரமாக வெந்துடும். இதை வேக வச்சுக்கலாம். இட்லி சட்டியில் தண்ணி கொதிச்சிருச்சுங்க. வேக வச்சுக்கலாம். ஏழு எட்டு நிமிஷத்தில் வெந்துருங்க. மூடி போட்டுக்கலாம். பாருங்க, புட்டுல ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. ஏழு எட்டு நிமிஷம் பக்கம் ஆச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஏழு எட்டு நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. சேமியா வெந்துருச்சு. நம்ம கொஞ்சமாக சேமியாவை எடுத்து உருட்டி பார்க்கும் போதுங்க நல்லா உருண்டு வரும். பாருங்க, இந்த மாதிரி உருண்டு வரும். நல்லா பதத்துக்கு வெந்துருந்துச்சுன்னா. இப்போ வெந்துருச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்க, இது மேலே நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஒன்று சேர நீங்கள் சூட்டோட கலந்து வச்சுட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்த மாதிரி இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. சூட்டோட நெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த கம்பு சேமியா புட்டுக்கு வந்துங்க நான் இன்னைக்கு வந்து நாட்டு சர்க்கரை நெய் விட்டு தேங்காய் துருவலோட சேர்த்தி சாப்பிட்றேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம். அது போக கடலைக்கறி ஆகட்டும், வெஜ் குருமா, கிரேவி இதெல்லாமே வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த சேமியா வந்து உதுத்து விட்டு நீங்கள் கார சேமியா புட்டாவும் தாளிச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் kambu semiya puttu செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.